பெண்களுக்கான திறன் மேம்பாட்டு தொழில் முனைவோர் பயிற்சி மகளிர் குழுவிற்கு தேங்காய் தண்ணீரில் நுங்கு தயாரிப்பு தேங்காய் பாலில் தேங்காய் பர்பி தயாரிப்பு போன்றவற்றில் திறன் மேம்பாட்டு தொழில் முனைவோர் பயிற்சி வடவள்ளி நேர்டு தொண்டு நிறுவன வளாகத்தில் நடைபெற்றது மேலும் சிட்பி வங்கியும் சதான் நிறுவனமும் சேர்ந்து நேர்டு தொண்டு நிறுவனம் மூலமாக வழங்கிய ஒரு வாரத்தில் பெண்களை தொழில் முனைவோர் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியை வெற்றிகரமாக முடித்தவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி பயிற்சியை நேர்டு தொண்டு நிறுவன இயக்குனர் பேராசிரியர் முனைவர் சவு காமராஜ் அவர்கள் துவக்கி வைத்து பேசுகையில் பெண்கள் சுய குழுக்களை கடந்த முப்பது ஆண்டுகளாக சிறந்த முறையில் அமைத்துக் கொடுத்து வரும் நேர்டு தொண்டு நிறுவனம் அவர்களுக்கு தேவையான நிதி உதவியையும் வழங்கி அவர்களுக்கு தேவையான திறன் மேம்பாட்டு பயிற்சியையும் வழங்கி அவர்களது வாழ்வாதாரம் சிறந்து விளங்க நல்லதொரு பணியை தொடர்ந்து செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார் இந்நிகழ்ச்சியில் பேசிய நேடு தொண்டு நிறுவன தலைவி திருமதி சத்யஜோதி காமராஜ் அவர்கள் பெண்கள் தொழில் முனைவோர் மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியின் மூலமாக இதுவரை தொண்டாமுத்தூர் ஒன்றியத்தில் இந்த ஆண்டில் எழுநூறு பேர் பயன்பெற்றுள்ளதாக தெரிவித்தார் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு நோட்டு புத்தகங்கள் பராமரிப்பு தொழிலை பதிவு செய்தல் வங்கிக் கடன் பெறுதல் அரசு மானியம் பெறுதல் இ காமர்ஸ் தொழில்நுட்பம் டிஜிட்டல் பண வர்த்தகம் டிஜிட்டல் பண வர்த்தகத்தால் பண மோசடியை தவிர்த்தல் போன்ற தொழில்நுட்பங்களில் ஒரு வார பயிற்சி அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார் தையல் கலை எம்ப்ராய்டிங் மசாலா பொருட்கள் தயாரிப்பு தேங்காய் தண்ணீரில் நுங்கு தயாரிப்பு மற்றும் தேங்காய் பாலில் தேங்காய் பர்பி தயாரிப்பு உட்பட உணவு பதப்படுத்துதல் வன மதிப்பு கூட்டப்படும் பொருட்கள் தயாரிப்பு ஆகியவற்றில் பயிற்சிகள் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தார் மேலும் சதான் நிறுவன ஒருங்கிணைப்பாளர்கள் திவாகர் மற்றும் அனு அவர்களும் டாக்டர் காமராஜ் உழவர் உற்பத்தி நிறுவன தலைமை அதிகாரி சசிகுமார் சேலம் உருகாலை முன்னாள் தலைமை பொறியாளர் வேலுசாமி உணவு பதப்படுத்தும் சிறப்பு பயிற்சியாளர் ஆர்த்தி மற்றும் தொழில் முனைவோர் பயிற்சியாளர் ஆரோக்கியவாசல் முருகானந்தம் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர் காமராஜ் கடந்த நாற்பத்தி ஆண்டுகளாக செயல்படும் நேடு தொண்டு நிறுவனத்தின் இயக்குனராக பணிபுரிஞ்சிக்கிட்டு இருக்கேன் இந்த நேடு தொண்டு நிறுவனத்தில் தற்பொழுது அஞ்சு நாள் தொழிற்பயிற்சி பயிற்சி நடத்துகிறோம் இது சதா நிறுவனமும் சிட்னி என்ற வங்கி இணைஞ்சு நேடு தொண்டு நிறுவனத்தோட இணைஞ்சு செயல்படுத்துகிறாங்க இந்த திட்டத்தை பயிற்சியின் நோக்கமே பெண் தொழில் முனைவரை உருவாக்க வேண்டும் அதோடு அவங்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளித்து தொழில் மேம்பாடு எப்படி அடையணும் அந்த பயிற்சியின் மூலமாக பொருட்களை எப்படி தயாரித்து நேரடியாக விற்பனை செய்ய முடியும் அந்த மார்க்கெட்டிங் பி இ காமர்ஸ் சொல்லி கொடுக்கும் டிஜிட்டல் பேமெண்ட் பத்தி சொல்லி கொடுக்கறோம் டிஜிட்டல் பேமெண்ட்ல கவனமா எப்படி இருக்கணும் எந்த மாதிரிலாம் பணத்தை கொட்ட விடாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத குறிப்பா பெண்களை நாங்கள் மகளிர் குழுக்கெல்லாம் நடத்திட்டு இருக்கோம் எங்ககிட்டே கிட்டத்தட்ட ஐயா குழுனா ஒரு லட்சம் பேர் இருக்காங்க இவங்க தயாரிக்கிற பொருளை ஈஸா ஒரு லட்சம் பேர் கொண்டு சென்று அடைய முடியும் அப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் இல்லாமலே நம்ம மக்களை சென்றடைவதற்கு இது நல்ல வாய்ப்பா இருக்கு இந்த நிறைய பொருட்கள்லாம் தயாரிக்க உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா தேங்காய் தண்ணியில இருந்து அவங்க நொம்பு தயார் பண்றாங்க த்ரோட தயிர் அவங்க வசம் தயாரிக்க முடியும் அதை வேளாண்மை பிள்ளைகளை கொடுத்து வாங்க போறோம் அந்த தேங்காய் தண்ணி அப்புறம் தேங்காய் பால்ல இருந்து பர்பி கேக் தயார் பண்றது அந்த சக்கையில இருந்து சட்னி தயார் பண்றது வீட்டுக்கு பயன்படுத்தி வருமானத்தில் வழி பண்ண முடியும் அஞ்சு நாள் பயிற்சியில பயிற்சி சான்றிதழ் அவங்களுக்கு கடன் வசதி ஒரு வரைக்கும் கடன் வசதி ஏற்பாடு செய்து கொடுத்து அவங்க தயாரிக்க வச்சு அவங்க பொருளை விற்பனை செய்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக இந்த பெண்கள் தொழில்முறை பயிற்சியை நடத்திட்டு இருக்கோம் அந்த பயிற்சியில நூத்தி இருபது பேர் சேர்ந்திருக்காங்க அஞ்சு நாள் பயிற்சியில கோயம்புத்தூர் சிட்டி இருந்து வந்திருக்காங்க கோயம்புத்தூர் நகரம் வந்து நூத்தி இருபது பேர் இந்த பயிற்சியில் கலந்துட்டு இருக்காங்க